Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டை துவையல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கை கால் மூட்டு வலி இது போல் எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த உடம்பு உபாதைகளுக்கும் இது போல் பிரண்டையில் துவையல் செய்து சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறையாவது இது போல் பிரண்டையில் துவையல் செஞ்சு சாப்பிட்டா உடம்புல எலும்புனால் ஏற்படுற வலி எல்லாம் நமக்கு உடனடியாக சரியாகும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரண்டை நம்ம கீரையெல்லாம் விற்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த பிரண்டையை இது போல் நம்ம வாங்கிட்டு இந்த பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடி நல்லா கையில் எண்ணெயை நல்லா தடவிக்கணும். இது போல் கையில் எல்லா இடத்துலையுமே எண்ணெய் நிறைய தடவுற மாதிரி தடவணும், லைட்டாக தடவக்கூடாது. நல்லா வந்து எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு தான் இந்த பிரண்டையை கிள்ளணும், இல்லைன்னா கையெல்லாம் அரிக்கும். நீங்கள் இது போல் எண்ணெய் தடவி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் கட் பண்ணி இது மேலே இருக்கிற தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட க்ளவுஸ் இருந்ததா அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த க்ளவுஸை போட்டுட்டு கூட நீங்கள் இது போல் பிரண்டையை மேலே இருக்கிற தோலை சீவி எடுத்துக்குங்க. இது போல் பிரண்டையை மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பிரண்டையை இது போல் எல்லாத்தையும் தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நான் அந்த தண்ணியை மட்டும் எடுத்துட்டு இப்போ இந்த பிரண்டையை நல்லா அலசிட்டு இப்போ அந்த பிரண்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இந்த புளி தண்ணியிலே ஊறட்டும். அப்போ தான் இந்த பிரண்டையில் இருக்க அந்த அரிப்புத்தன்மைலாம் குறையும். இது அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம் ஸ்டவ்வில். இப்போ பிரண்டை துவையல் செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இது நல்லா சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கினா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப இது கூட வரமிளகாய் நான் 3 சேர்த்துருக்கேன். பிரண்டை நம்ம கிள்ளி எடுக்கும்போது இவ்வளோ இருந்தாலும் துவையல் செய்யும் போது கொஞ்சமாக தான் நமக்கு ரெடி ஆகும். அதுக்கேற்ற பொருட்கள் தான் நான் சேர்க்குறேன். இது கூட 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 4-5 பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன மிளகோட ஒரு 2 மிளகு சேர்ந்தா எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், கட்டி பெருங்காயம். அது போல் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளி சேர்க்கறதுனால தான் இந்த பிரண்டையோட விறுவிறுப்புத்தன்மை, அந்த அரிப்புத்தன்மைலாம் குறையும். கண்டிப்பாக புளி சேர்த்தே ஆகணும் இந்த பிரண்டை துவையலில்.
இதெல்லாம் சேர்த்துட்டு இதெல்லாம் பொன்னிறமாக செவந்து வரட்டும். ஸ்டவ் லோ மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றிட்டு இதெல்லாம் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் முதல்ல மாற்றிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பிரண்டையை புளி தண்ணியில் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த பிரண்டையை ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம அந்த கடாயிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பில் வறுத்தெடுத்ததுனால இந்த கடாயில் எண்ணெய் பசை இருக்குல்ல, அந்த கடாயிலேயே அப்படியே இந்த பிரண்டையை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து குறைவாகவே சேர்த்துக்குங்க. ஏன்னா பிரண்டை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா துவையல் கொஞ்சமாக தான் ஆகும். அதனால் பிரண்டை நிறைய இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு அதிகமாக சேர்த்துட வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு விட கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிரண்டையை ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பருப்பெல்லாம், அதெல்லாம் முதல்ல மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம பிரண்டை வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பிரண்டையும் சேர்த்து நம்ம இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டை துவையல் நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. பிரண்டை துவையலும் நமக்கு ரெடி ஆயிருக்கு. இதை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாகவே சேர்த்தா போதும், துவையலில் ரொம்ப அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதை எடுத்து அப்படியே அந்த துவையலில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரை அலசியும் அந்த தண்ணியுமே இந்த துவையலில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான பிரண்டை துவையல் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரண்டை துவையலை அரைச்சி உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் அப்படியே நம்ம வெளியே வச்சுட்டு மறுநாள் தான் சாப்பிட்ணும். அன்றைக்கே சாப்பிட்டோன்னா நாக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிக்கும். அதனால் மறுநாள் வச்சுட்டு இட்லி, தோசை, சாப்பாடுக்குன்னு இது போல் எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு டிஷ்ஷாகவும் இருக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.